ஹெட்போன் மாட்டி பயான் கேட்க முடியல நம்மளால. பாட்டு கேட்கறீங்களான்னு கேட்கறான், குறுகுறுன்னு பாக்குறான். ஏன் ஹெட்போன் மாட்டினாலே இவன் பாட்டு தான் கேட்பான். செல்போனை செல்போனில குரானை படித்தாலோ ஹதீஸை படித்தாலோ பொது இடங்களில் செல்போனை பார்த்தாலே இவன் கேம் விளையாடுறான் என்று நினைக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் இன்றைக்கு சமுதாயத்தில் இருக்கிறதா இல்லையா? பொது வெளியில ஹெட்போனை மாட்டி கேட்க முடியல பயான, நாலு நல்ல விஷயங்களை கேட்க முடியலையே, பார்த்தா பாட்டு கேட்கிற மாதிரி தெரியுது, கேம் விளையாடுற மாதிரி தெரியுது. இந்த சமுதாயத்தின் இளைஞர்கள் அப்படி இருக்கிறார்கள். இது முன்மாதிரி இளைய சமுதாயத்துக்கு தேவையா? இது இதுதான் முன்மாதிரி இளைஞர்களா? முன்மாதிரி இளைஞர்கள் என்று சொன்னால் இஸ்லாமிய இளைஞர்கள் எப்படி வாழுகிறார்கள் என்று பாருங்கள் என்று முஸ்லிம் அல்லாதவர்கள் தன் பிள்ளைகளுக்கு, தன் வாலிபர்களுக்கு, தன் சமுதாய இளைஞர்களுக்கு அடையாளப்படுத்த வேண்டிய இளைஞர்களாக இருக்க வேண்டும். வணக்க வழிபாடுகள் இந்த வாலிப பருவத்திலே செய்கிற பொழுது அதனால் கிடைக்கிற பாக்கியம் என்ன? அல்லாஹ்வின் தூதரவர்கள் சொன்னார்கள், சபாத்துன், அல்லாஹ் ஒரு ஏழு சாராருக்கு யுலில்லுஹுமுல்லாஹு ஃபீ லில்லிஹி, தன் அரிசின் கீழே நிழல் வழங்குவான். அந்த நாள் எப்படிப்பட்ட நாளாக இருக்கும்? யௌமலா இல்ல இல்லா லில்லுஹு, அல்லாஹுவின் நிழலை தவிர வேறு எந்த நிழலுமே இல்லாத நாளில் சபாத்துன் யுலில்லுஹுமுல்லாஹு ஃபீ லில்லிஹி, அல்லாஹ் தன்னுடைய அரிசின் கீழே, தன் சிம்மாசனத்திற்கு கீழே அல்லாஹ் ஒரு ஏழு சாராருக்கு நிழல் வழங்குவான். அந்த ஏழு சாராரை நபிகளார் பட்டியல் போடுகிறார்கள். அதிலே ஒரு நபரை சொல்கிறார்கள், ஷாபுன் வ நஷாஃபி இபாதத்தி ரப்பிஹி, அல்லாஹுவின் வணக்க வழிபாட்டில் ஊறிய இளைஞனுக்கு அல்லாஹ் தன் அரிசின் கீழே நிழல் வழங்குகிறான்.